இது எல்லாருக்குமே தெரியும் வேப்பிலை. வேப்பிலை நல்ல கசப்புத்தன்மை உடையது. அது போக நம்ம உடலில் இருக்கிற இந்த வயிற்றுப்புழு கிருமிகளை கிராமப்பகுதிகளில் நிறைய முன்னாலெல்லாம் அரைச்சி கொடுப்பாங்க. மாதத்துக்கு இல்லை வருஷத்துக்கு ரெண்டு வாட்டியாவது இதை குடிச்சிருக்கோம். இப்போவும் இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இருந்தால் நமக்கு தெரியும், நம்ம குடல் புழு இந்த மாதிரி வர்றது நமக்கு கட்டாயம் தெரியும். சின்ன குழந்தைகளும் சொல்லும். அந்த மாதிரியாக இந்த சாறை நம்ம குடிக்கும்போது வேப்பிலை சாறு நமக்கு கண்டிப்பாக இந்த குடல் புழு கிருமிகளை போக்கும். அது இல்லாமல் ஒரு போஸ்ட் பார்த்துருந்தோம் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால். ஒரு வாலிபரை ஒரு விஷப்பாம்பு கடித்து கடித்த பாம்பு அஞ்சு நிமிஷத்தில் இறந்து போச்சு. என்ன செஞ்சீங்கன்னு கேட்டால் தினமும் வேப்பங்குச்சியால் பல் தேய்ப்பேன் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு போஸ்ட் பார்த்தோம். அது உண்மையாக என்னன்னு தெரியலை. ஆனால் வேப்பங்குச்சிலையும் சரி வேப்பிலைகள்லேயும் நமக்கு நிறைய இயற்கை உரமாகவும் மாறும், நம்ம உடலுக்கும் நிறைய ஆரோக்கியம் தரும். ஆனால் இதெல்லாம் நம்ம தொடர்ந்து குடிக்கக்கூடாது, ஆண்மையை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கிருமிகள் உயிர் உள்ள கிருமிகளையும் அழிக்கிற ஒரு சக்தி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அந்த மாதிரி நம்ம உடலை சுத்தப்படுத்துறதுக்கு அந்த கொழுந்து அப்புறம் ஒரு சில இலைகளை நல்லா தளிர் வரும்போது அரைச்சி குடிச்சிட்டோம் அப்படின்னா நிறைய கிருமிகளை நம்ம சின்ன வயசில் ரெகுலராக குடிக்கல, இந்த மாதிரியான கிருமிகள் தொல்லை இருக்கும்போது வீட்டில் அம்மா அப்பா கொடுப்பாங்க.